வணக்கம். Murali Tamizh கவிதை யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். தொடர்ந்து கவிதை கேட்டு வரும் அனைவருக்கும் நன்றி. இதுவரை நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனும் அழுத்திக் கொள்ளுங்கள். கவிதை பற்றி உங்கள் கருத்தை கமெண்ட் பக்கத்தில் பதிவு பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வாருங்கள், கவிஞரின் குரலில் இன்றைய கவிதை மழையில் நனைவோம்.
வணக்கம். தொடர்ந்து எனது கவிதை கேட்டு வரும் அனைவருக்கும் நன்றி. இன்றைய காணொளியில் ஒரு உறவு கவிதை. ஒரு கணவன் தன் மனைவியிடம் நாம் எப்படி வாழ வேண்டும் என்பதை சொல்வதை ஒரு கவிதையாக தொடுத்திருக்கிறேன். மேலும் சிறப்பாக இந்த கவிதையில் ஒவ்வொரு வார்த்தையும் தொடங்குவது ஊ என்ற எழுத்தில் தொடங்குமாறு அமைத்துள்ளேன். வாருங்கள், கவிதைக்குள் செல்வோம். உள்ளம் அறிந்து உன் உள்ளம் மகிழ்ந்து, உள்ளம் அறிந்து உன் உள்ளம் மகிழ்ந்து உயிர் பூத்தது நம் காதல். உள்ளம் அறிந்து உன் உள்ளம் மகிழ்ந்து உயிர் பூத்தது நம் காதல். உணர்வு ஒன்றாகி உயிரில் கலந்தது நம் உறவு. உணர்வு ஒன்றாகி உயிரில் கலந்தது நம் உறவு. உள்ளம் உருகி உதிரத்தில் கலந்து, உள்ளம் உருகி உதிரத்தில் கலந்து உன்னதமானது நம் உறவு. உள்ளத்திலும் உயர் குணத்திலும், உள்ளத்திலும் உயர் குணத்திலும் உனை மிஞ்ச யாரும் இல்லை. உலக அழகிகளும் உன் அழகுக்கு ஈடில்லை. உள்ளத்திலும் உயர் குணத்திலும் உனை மிஞ்ச யாரும் இல்லை. உலக அழகிகளும் உன் அழகுக்கு ஈடில்லை. உனையன்றி வேறு உலகம் எனக்கு இல்லை. உனையன்றி வேறு உலகம் எனக்கு இல்லை. உறக்கம் இல்லாத இரவுகள் நமக்குள் அதிகம் வேண்டும். உறக்கம் இல்லாத இரவுகள் நமக்குள் அதிகம் வேண்டும். உயர் காமத்தின் உச்சத்தில் ஊடுருவி உச்சம் தொட வேண்டும். உயர் காமத்தின் உச்சத்தில் ஊடுருவி உச்சம் தொட வேண்டும். உள்ளத்தில் வேறுபாடு தோன்றாது நம் உறவு பூத்து குலுங்க வேண்டும். உள்ளத்தில் வேறுபாடு தோன்றாது நம் உறவு பூத்து குலுங்க வேண்டும். உன்னத வாழ்க்கைக்கு உயிர் கொடுக்க வேண்டும். உன்னத வாழ்க்கைக்கு உயிர் கொடுக்க வேண்டும். உள்ளம் கலந்து பூத்த நம் காதல், உள்ளம் கலந்து பூத்த நம் காதல் உலகு போற்ற வாழ வேண்டும். உலக மக்கள் மெச்சும், உலக மக்கள் மெச்சும் உத்தமனாய் பிள்ளைகள் பெற வேண்டும். உலக மக்கள் மெச்சும் உத்தமனாய் பிள்ளைகள் பெற வேண்டும். உயர் பண்பிலும் குணத்திலும், உயர் பண்பிலும் குணத்திலும் உமையாலே நம்மை ஒத்தே இருக்க வேண்டும். உமையாலே நம்மை ஒத்தே இருக்க வேண்டும். உலகில் உயர்வாழ்வு நாம் வாழ வேண்டும். உலகில் உயர்வாழ்வு நாம் வாழ வேண்டும். உற்றாரும் சுற்றாரும் உள்ளம் மகிழ வேண்டும். உற்றாரும் சுற்றாரும் உள்ளம் மகிழ வேண்டும். உன் மார்போடு சாய்ந்தே உயிர் நூறாண்டுகள் வாழ வேண்டும். உன் மார்போடு சாய்ந்தே உயிர் நூறாண்டுகள் வாழ வேண்டும். நன்றி. இந்த கவிதை பிடித்திருந்தால் மற்றவருக்கும் பகிருங்கள். மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைபும் செய்து கொள்ளுங்கள். பக்கத்தில் இருக்கும் பெல் பட்டனையும் அழுத்திக் கொள்ளுங்கள்.